சிம்ம ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் தங்களது பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். தங்களது எட்டாம் இடத்திற்கு சனி வரப்போகின்றார். இது எப்போ? இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு அஷ்டம சனியாக மாறப்போகிறார். அப்போ இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துலேருந்து நேரடியாக உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்போ இதெல்லாம் ஒரு நேரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி, அதாவது வாக்கு, பணம், குடும்பம், இதுக்கெல்லாம் உள்ள ரெண்டாம் இட அதிபதி புதனும் அந்த சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. சுக்கிரன் எப்படி இருக்காரு? சுக்கிரன் வந்து குரு குருவோட பரிவர்த்தனையாக இருக்கார். குருவனுடைய வீட்டில் இருக்கார் சுக்கிரன், உச்ச சுக்கிரனாக இருக்கார். அதே நேரம் குருவோட பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால உங்களுக்கு புதன் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட நீச பஞ்ச ராஜ யோகம் பெற்றிருக்கிறார். அதே மறை ஸ்தானத்தில் இருந்தாலும் பலம் பெற்றிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு பண வரவு என்று பார்த்தீர்களானால் எந்த விதத்திலும் குறை இருக்காது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு வந்து ரெண்டாம் பார்வையும் ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கின்றார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னு சொன்னால் அதில் உள்ள வில்லங்கங்கள், சிக்கலை எல்லாத்தையுமே அவர் கிளியர் பண்ணுறாருன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய நாலாம் இடம் குடும்ப சுகஸ்தானத்தையும் வசதிகளை ஏற்படுத்திவிட குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்போ என்னாகும்? வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவி கொண்டிருக்கும், எல்லா சுப நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கும் நாலாம் இடம். அடுத்தபடியாக என்னத்தை ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் தைரியம், எதிரி, இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? தைரியமான அந்த இடத்தை, ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வில்லங்கங்கள் விலகும், எதிரிகள் பணிவார்கள் அல்லது எதிரிகள் தணிந்து போவார்கள். அதே இடத்த உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் செவ்வாயும் பார்க்குறாரு. அதனால் எது ஒன்றும் அவ்வளவு எளிதாக இல்லாமல் உங்களுக்கு ஜெயமாகவும் குரு பார்க்கறதுனால, அதே நேரம் செவ்வாயும் அதே ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு மற்றும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படிங்கிற போது குரு பார்க்குற அந்த ரெண்டு ஆறு ரெண்டு இடங்களையும் செவ்வாயும் பார்க்கறதுனால அது சில சில தர்க்கங்களும் சில சில வெளிப்பாடுகள் விளக்கங்களும் செஞ்சு நீங்கள் வெளியே வரணும். உடனே எடுத்ததும் வந்துடாது, பட் ஆனால் வரும். இப்போ உங்களுக்கு ரொம்ப நீண்ட ஆழமாக வராமல் இருக்குது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்கள் இப்போ ரிலீஸ் ஆகும். எது பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து, குரு பார்க்குறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து அதெல்லாம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அது மாதிரி கிடைக்காத பணங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் அதை பற்றியே நினச்சிருக்க மாட்டீங்க, மறந்துருப்பீங்க. உங்கள் பணம் தான் மறந்துருப்பீங்க, அது எங்கே வரப்போகுது அப்படின்ட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பணமெல்லாம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் வந்து நீசபங்க ராஜயோகம் பெற்று சுக்கிரனோட சேர்ந்துருக்கார். சுக்கிரன் வந்து எல்லா வசதியும் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவரோட இருக்கார். அவர் சுக்கிரன் வந்து குருவோட பரிவர்த்தனார். ஆக எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பலம் பெற்று இருக்கின்றன. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது. ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி வந்து அஷ்டம சனியாக மாறப்போகுதுங்கிறதுனால இந்த ஒரு டயத்தில் உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்துவிட்டுத்தான் இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போவார். அதனால் அதை நீங்கள் ஒரு போனஸாக வச்சுக்கிட்டு இந்த ஒரு மாதம் மார்ச் மாதங்கிறது நீங்கள் எந்த காரியங்களையும் சுபமாக செய்யலாம், எளிதாக செய்யலாம், நல்லதே நடக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டு ஆறை பார்க்குறதோட ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? குழந்தைகள் சம்பந்தமாக சில வைத்திய செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதே நேரம் அவர்கள் படிப்பு என்று பார்த்தாலும் அவர்கள் கொஞ்சம் மந்தமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி விளக்கை நம்ம வந்து தூண்டி விடுறோமோ, தூண்டி விட்டால் கொஞ்சம் பவராக நல்லா ஏறியும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் கொஞ்சம் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போது உதாரணமாக இப்போ ஒரு பிள்ளையை விளையாட கூட்டிகிட்டு பார்க்குக்கு போகிறோம், இல்லை நம்ம மொபைலை வாங்கி பிள்ளை கேம் விளையாடுது அப்படின்னா சரி வா டைம் ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னா வராது. இந்த பொறுங்க, இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த தந்துடுறேன் அப்படிம்பாங்க. அதே கதை தான் நிகழ்வும் மாணவர்களிடையே. அவர்கள் படிப்பையும் அவர்கள் செய்ய வேண்டிய பயிற்சியையும் தள்ளி போட்டுக்கொண்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. அவங்கள நம்ம கொஞ்சம் தூண்டுகோலாக இப்போ தூண்டினோம்னா அவங்க படிப்பு பெரிய முன்னேற்றமும் அச்சீவ்மெண்ட்டும் அடைவார்கள். ஆனால் நல்ல அச்சீவ்மெண்ட் அடைவார்கள். அதற்கு நம்ம தூண்டுகோலாக இருக்க வேண்டும். சனி வந்து உங்களுக்கு ஏழில் இப்போ இருந்துக்கிட்டு உங்களுடைய ஒம்போதாம் இடம் ராசி மற்றும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தான் நான் பழைய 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 சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்தால் இந்த நேரத்தில் வரும். குருவும் பார்க்குறாரு அதே ரெண்டாம் இடத்தை, அதே ரெண்டாம் இடத்தை செவ்வாயும் பார்க்குறாரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் சில இடைஞ்சல்கள் தடைகளுக்கு இடையே அந்த பணத்தை பெற வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் அலைச்சலை உண்டு பண்ணித்தான் வியாபாரத்தில் பணத்தை பெருக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் வரும். எடுத்ததும் கவுத்ததும் உடனே எளிதாக ஆயிடுச்சுன்னு கூட சொல்ல முடியாது. பணம் உங்களுக்கு வரும், நல்லா வரும். ஆனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். கொஞ்சம் சிரமத்துக்கிடையே அது வந்து சேரும். ஆக மொத்தம் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளைங்களுக்கு வேணுங்கிற செலவெல்லாம் பண்ணுவீங்க. மருத்துவ செலவு என்பது பிள்ளைகள் வகையில் தாங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். அது மாதிரி வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்கள் வீட்டில் உள்ள முதியவர்கள் மற்றும் தாய் தந்தைகளுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். இது தாங்க, இதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. மார்ச் வந்து அஷ்டம சனி வரப்போகுது அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய பயமெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் அந்த மார்ச் வந்ததுக்கப்புறம் சனீஸ்வரர் கோயிலுக்கு போய் ஒழுங்காக ஒரு நிம்மதியாக மனசு நிம்மதியாக ஒரு கும்பிட கும்பிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் விளக்கு போடுங்க நவக்கிரகத்துக்கு, அதுவும் சனீஸ்வரருக்கு எள் விளக்கு போடுங்க.
போட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா வரும். மார்ச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. மார்ச் ஸ்மூத்தாக போகும். மார்ச்சை நல்ல விதமாக முதல்ல கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அடுத்தாப்பில் ஏப்ரல் வரும்போது பார்ப்போம். சனி பயிற்சி வர விட்டு அந்த பலன்லாம் போட்டிருக்கேன், அது தனித்தனியாக அதை பாருங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி.